நானும் அவளும் காரில். நான் அங்கே நெடுங்கண்டம்ன்ற ஊரில் ஒரு ஹையர் செகண்டரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னோட சித்தப்பா மல்லாங்கன டானியல் பஸ்ன்னு அங்கிளுடைய அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்க அங்கே ரட்சிக்கப்பட்டிருந்தாங்க. போகும்போது அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, எங்க அண்ணன் பொண்ணு இருக்காங்க, இந்த இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு போய் உங்களால பண்ண முடியும்னா. ஸோ அம்மா பைபிள் எழுதியிருக்காங்க. போகும்போது கிழக்கே இருந்து வந்தாருன்ற அந்த வசனம் வந்து. ஸோ சடன்லி அவங்களுக்கு எங்க சித்தப்பா சொன்ன அந்த அட்ரஸ் நான் வந்துச்சு. கிழக்கிலிருந்து வந்தாங்கன்னு சொல்லும்போது நான் தங்கி இருக்கிற இடம் வந்து கிழக்கே காவலான்னு சொல்லுவாங்க. Suddenly she looked up and saw the board. அங்க எழுதி இருந்தது கிழக்கே காவலான்னு. உடனே டிரைவரை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு அம்மா வந்து என்னை மீட் பண்ண வந்தாங்க. That was the first time I met her. அம்மா வந்து நாங்கள் அந்த ரூம்ல ஒரு நாலஞ்சு டீச்சர்ஸ் ஒன்னா இருந்தோம். எப்போதும் ஒருத்தவங்களை பார்க்கும்போது நம்ம லிவிங் ரூம்ல இருந்துட்டு அப்படியே கெஸ்டா இருந்துட்டு அப்படி போவோம். What my mother, godly mother அப்படின்னோம், அவங்க நேரா கிச்சனுக்கெல்லாம் வந்து எங்களோட நல்லா பழகினாங்க. கிச்சனுக்கு வந்தாங்க, எங்க பாத்திரத்தெல்லாம் கழுவி கொடுத்தாங்க. கிச்சன்ல ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க என் கூட அந்த நைட்டு ஸ்டே பண்ணி அவங்க இருந்தாங்க. So it was touching incident in my life. என்ன அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சாட்டர்டே நீ வந்து இங்க வந்துரு, இந்த அங்க நெடுங்கண்டத்துல இருந்து கம்பத்துக்கு வரணும்னா கம்பம் மெட்ரோ ரூட்டில் தான் வரணும். ஸோ அங்கே ஜீப்பு தான் இருக்கும். எனக்கு டியூட்டி முடியுது 5 o'clock. After that நான் வந்து அந்த ஜீப் எடுப்பேன். அந்த டைம்ல வந்து ஜீப்ல ஏறுறதெல்லாம் ஜென்ஸாக தான் இருப்பாங்க. பட் வித் காட்ஸ் கரேஜ், அம்மாவுடைய ப்ரேயர் எல்லாமே என்ன வந்து அந்த இடத்துல எல்லாம் பாதுகாத்துச்சு. I reach here every Saturday and I attended the fasting prayer. அதுக்கப்புறம் சண்டே சர்வீஸ் அட்டெண்ட் பிக் பண்ணி போய்கிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய மாமனார் மானாமதுரையில ஜேம்ஸ் அங்கிள், அவருடைய குழந்தைய பையன் தான் என் ஹஸ்பண்ட். எனக்கு அவங்க ஃபோன் பண்ணினாங்க, மாமனமா நம்பர் வாங்கி, இப்படி ஒரு மாப்பிள்ளை இருக்காங்க, நீ கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன்னா இதை பண்ணலாம். So my marriage was happen like that. அந்த மேரேஜ்ல இருந்து தான் எனக்கு அம்மா, அதுக்கு முன்னே இருந்து அந்த ஃபர்ஸ்ட் மீட் பண்ணதுல இருந்து அம்மா எனக்கு டியர் ஆனாங்க. She was really a mother to me. நான் இந்த நேற்று தினத்துல இருந்து வாய்ட்.
அம்மாக்கு முடியாம ஆனதுல இருந்து whenever I woke up இந்த மிட் நைட்ல எல்லாம் எனக்கு தூக்கம் கலைஞ்சிடும். அப்ப அம்மா சஃபர் பண்ணுவாங்க, அம்மாக்காக ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த எந்த நேரத்துல நான் எழும்புறேன்னு அவங்க நேரத்துலயும் நான் அம்மாக்காக ப்ரேயர் பண்ணேன். அதே போல ஹார்ட் வாஸ் வித் மீ. எனக்கு தோணுது, ஆவியானவர் அவங்களுக்கு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னெல்லாம் கஷ்டம் வருதோ அந்த நேரங்கள்ல எனக்கு அம்மா கண்டிப்பா ஃபோன் பண்ணிடுவாங்க. அப்புறம் என்னுடைய ஹாப்பி ஒகேஷன்ஸையும் என்னுடைய சோரஃபுல் ஒகேஷன்ஸையும் நான் ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ண நினைக்கிறது அம்மா கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். But today I missing that. அவங்க இந்த ஹிந்தில எல்லாம் ஆட்டு அக் அது வந்து உயிரெழுத்துக்கள், அந்த உயிர் அம்மா அப்படின்றதுல இருந்துச்சு. I lost it, but she taught me to look at the cross. அது வந்து என்னைக்குமே அழியாது, எனக்கு நம்ம வீட்டுக்கு போகாது. அந்த சிலுவை பார்க்க முடிக்க அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. என் மேல ரொம்ப பாரப்பட்டாங்க. எங்க வீட்டுல இருக்கிற என்ன ஒரு ஹாப்பி ஒகேஷன் வந்து ஃபர்ஸ்ட் கால் பண்ணி விஷ் பண்றது எனக்கு அம்மாவா தான் இருப்பாங்க. பையனோட பிறந்த நாளோ வெட்டிங் டேயோ எதுவாக இருந்தாலும் அம்மா எனக்கு விஷ் பண்ணாங்க. லாஸ்ட் வீக் கூட எனக்கு டிசென்ட்ரி ஆயிடுச்சு. அப்ப அம்மாக்கு முடியல. அப்ப அம்மா என்ன செய்யறாங்க, அடா எனக்கு முடியலடா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சின்ன ஒரு அரேஞ்ச் அம்மாக்காக நான் ஃபோன் பண்ணி இது பண்ணியிருந்தேன். ஒரு ஆண்டி வந்து அம்மா கூட தங்கியிருந்தாங்க. ஆனா எனக்கு அந்த முடியலன்றதை நான் அம்மாட்ட சொல்லல. அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, எனக்கு வீடியோ கால் பண்றாங்க. வீடியோ கால் பண்ணும்போது நான் படுத்திருக்கேன். என்னடா இப்படி படுத்திருக்கேன், உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா எனக்கு டிசென்ட்ரினால கொஞ்சம் டயர்டா இருக்குமா. உடனே நீ என்ன இப்படி படுத்திருக்க, பிள்ளை இப்படி படுத்திருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன எடு, நான் வந்து உனக்கு அங்க வந்து ப்ரே பண்ணணும், பட் I Khan come, அதனால நீ என்ன எடுத்து தலையில வை, உனக்கு நான் ப்ரே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எனக்கு அந்த நிலைமை என்ன வைக்க சொல்லி எனக்கு ப்ரே பண்ணாங்க. நான் நல்லா இருக்கேன் இன்னைக்கு, நான் இருக்கேன். இல்லை ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட எனக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்தது. அப்பயும் அம்மா வந்து எனக்கு ப்ரே பண்ணா என் கூட தங்கியிருந்தாங்க. When I lost my husband, she was with me. ப்ரேயர்ல பிசிக்கலாவும் அவங்க வந்திருந்தாங்க. In every way she was mother to me. Today I'm missing her, but today I have a hope. அன்னைக்கு நான் இருளில் இருந்தேன். அன்னைக்கு எனக்கு அம்மா வந்து வெளிச்சமா வந்து இயேசு ஆண்டவரை காட்டி என்ன ஸ்பிரிச்சுவலா வளர்றதுக்கு அவங்க எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க. Today I will come to my Jesus. He will be my all in all. Please pray for me and my two kids. Thank you.
Aunty அவர்கள் மரித்த பொழுது கடைசி நேரத்துல ஆண்டவருடைய கிருபையினாலே அருகிலே இருந்தவர் சகோதரன் சகரியா அவர்கள். இந்த ஊழியத்தில் அநேக ஆண்டுகள் அவர்களோட இணைந்து வந்திருக்கிறார். சகோதரன் சகரியா அவர்கள் வந்து சில வார்த்தைகள் பேசுவார்.
ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த நாள்லையும் தாயாருடைய இந்த காரியத்தை குறித்து பேச முடியாத கொடுத்த தருணத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலையும் காலம் சென்ற தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கிற ஐயா ஆசீர்வாத ஐயாவையும் நினைவு கூறும்படியாக வேலையாக இருக்கிறது. அன்பானவர்களே, இன்னும் 3 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. நேற்று தினமும் எப்பாச்சும் நான் மாசம் ஒரு முறை இங்க வருவேன், ஃபோன் பண்ணி விசாரிப்பேன். 2 மாசமா விசாரிக்கல. ஒய்ஃபோடைய தங்கச்சி அவங்க சோகனமா இருக்காங்க, அதுலயே நேரத்தை சொல்ல முடியும், நாளைக்கு கூப்பிடலாம் அப்படின்னா ஊர்ல இருந்தேன். அப்ப நீ என்ன நியூ இயருக்கு விஷ் பண்ணல, என்னை பார்க்கவே வரல, அங்கெல்லாம் போயிரு, கரெக்டா மாத்திரைலாம் வாங்கி கொடுக்குற, என்னை மறந்துட்டிய அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என் மனைவி கூட சொன்னாங்க, எப்ப சித்தி சோகம் இல்லாம இருக்காங்க, நீங்க பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. ராணி அக்காவும் சொன்னாங்க, ரொம்ப முடியாம இருக்காங்க, எப்படியாச்சும் போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு. யதார்த்தமா தான் வந்தேன். அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தேன். அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தோம். அவங்க என்னன்னா, அவங்களோட விசேஷமா என்ன அப்படின்னா, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. எதா இருந்தாலும் நேரடியா பேசிடுவாங்க. ஒரு பிரசங்கம் பண்ணும்போது தப்பா இருந்தாலும் இது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று தினத்தை கூட ஒரு வசனத்தை காட்டி, இது இங்கிலீஷ்ல இருந்தது, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, நீ ஊழியக்காரனா இருக்க, இதெல்லாம் கரெக்டா எழுதி வச்சு படிக்கணும் அப்படின்னு. அதான் சில விஷயங்களை ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, ரொம்ப கண்டிஷனா இருப்பாங்க. அதுக்கு அந்த காரியத்துல உண்மையாவே அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பேசும்போது கஷ்டமா இருக்கும், என்ன இப்படி இப்படிலாம் பேசுறாங்களே அப்படின்னா. அப்புறம் பிற்காலங்கள்ல ஊழியத்தின் காரியங்கள் வரும்பொழுது ரொம்ப அது பயனுள்ளதாக இருந்தது. அப்புறம் என் கூட தான் வந்தாங்க, சாப்பிட போலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க சொன்னாங்கன்னா மறுபடியும் யாரும் மாறி பேச மாட்டாங்க. சரி, என் கூட வந்தாங்க, எனக்கு ஒரு பைபிள் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் ஹோட்டலுக்கும் வந்தாங்க. இங்க வந்து இந்த பைபிள்லாம் வீட்டுல வச்சுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்த பிறகு வச்சுட்டு கொஞ்சம் போன பிறகு சொன்னா, நீ நான் கூட உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் போறேன் அப்படின்னு. எப்பயுமே வந்தா நான் உடனே கிளம்பிடுவேன். காலைல சாப்பிட்டா மத்தியானம் சாப்பிட மாட்டேன், ஏன்னா பைக் ஓட்டுறதுனால டயர்டா இருக்கும் அப்படின்னு எப்பயுமே கிளம்பிடுவேன். ஒரு கடுங்காப்பி போட்டு தராங்க கூட சொல்லுவாங்க, எனக்கு வேண்டே வேணாம், நான் கிளம்பி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இன்னைக்கு என்ன முதல்ல இருந்துட்டேன். சரி வாங்க அப்படின்னு போய் ஹோட்டல்ல கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது நான் சாப்பிட்டேன். திரும்பி வரும்போது இந்த இடத்துல வரும்போது சொன்னாங்க, ஞானங்கள் வந்துட்டு இருக்காரு வேன்ல, அவங்கள நான் போய் நம்ம வண்டியை பைக்கை திருப்பு அப்படிங்கிறாங்க. இல்ல வேண்டாமா, நீங்க சாப்பிட்டு வந்திருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இல்ல நீ திருப்பு, ஏன்னா 2 டைம் பேசினா ரொம்ப கோபப்படுவாங்க, மறுபடியும் ரொம்ப கஷ்டமாயிடும். இன்னைக்கு நேற்றைய தினத்துல அவங்க அதை கேட்டுக்கிட்டாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச தூரம் வீட்டுல வந்து விட்டுட்டு அவங்கள போய் நீ கூட்டு வா, நான் கூட்டு வரேன் அப்படின்னு கூட்டு வர காட்டிலையும் 2 டைம் பாத்ரூம் போயிட்டு அப்புறம் வாமிட் எடுத்து கொஞ்ச நேரத்திலேயே கண்ணெல்லாம் அப்புறம் 108க்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது அவங்களுடைய ஆண்டுடைய பிரசனத்துக்குள்ளாக போயிட்டாங்க. அன்பானவர்களே, நான் ஊழியத்துக்கு வந்து 9 ஆண்டுகள் இருக்கிறது. அப்ப வந்து காலம் சென்ற ஆசீர்வாத ஐயாவும் அம்மாவும் தான் எங்களுக்கு அந்த வீட்டுல ஜெபம் பண்ணி அதை ஆரம்பிச்சுட்டு வந்தாங்க. அவங்க எனக்கு ஒரு வசனம் கொடுத்தாங்க. சங்கீதம் 32:8 நான் எப்பயும் ஊழியத்துக்கு போகும்போது என்னுடைய ஜெப ரூம்ல அது அங்க ஞாபகம் இருக்கும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன வசனம் இன்னைக்கும் என்னுடைய கிருபையினால என்னுடைய காலையில எழுந்திருக்கும் பொழுது அந்த வசனம் ஞாபகம் வரும். நான் தான் சொன்னேன், 2 மாசம் போன் பண்ணாம இருந்தாலும் நீ கொடுத்த வசனம் 4 மணிக்கெல்லாம் எனக்கு ஞாபகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி போனாங்க. கண்டிஷனா இருந்தாங்க. அநேகர் உருவாவதற்கு காரணமா இருந்தாங்க. திட்டு, அதாவது என்னன்னா அப்படின்னா திருத்துவாங்க, அன்பு காட்டுவாங்க, கரெக்டா இருப்பாங்க. சில விஷயங்களை இப்ப எப்படின்னா அவங்க சொன்ன காரியங்களை நான் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ புல்பீட்டுக்கு ஒரு துணியை வச்சிருந்தோம்னா அது வேற இடத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த பிரேயர் ஹால்ல ஒரு தொடப்பான் எடுத்து பெருக்கணும்னா வேற இடத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்படி கடவுளுடைய காரியங்களை ரொம்ப பயந்து இருந்தாங்க, திருத்துதலா இருந்தாங்க. அது ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தது. தேவதாமே உங்களுடைய வாழ்க்கைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். Thank you.
பிரியமானவர்களே, சமீபமாக சில சில முறைகள் இங்கே வந்து நான் அவர்களை சந்தித்த பொழுது சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளும் என்னை தொலைபேசியில அழைத்து எனக்காக ஜெபித்து என்னை வந்து சந்தித்தவர் இங்கே கம்பத்துல இருக்கக்கூடிய CSI சபையின் போதகர் அவர்கள். அவர்களுடைய அந்த வழி நடத்துதலும் அவங்களுடைய ஆறுதலும் எனக்கு அதிகமாக இருக்கிறது. எனக்கு போன்ல அவங்க ஜெபிப்பாங்க, வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி ஆன்ட்டி சொல்லிட்டு இருப்பாங்க. பாஸ்டர் ஐயா அவர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறார். அவர் வந்து சில வார்த்தைகள் பேசுவார்.
ஆண்டவருடைய கிறிஸ்துவின் நான் இன்னைக்கு வர்றதை அவாய்ட் பண்ண நினைச்சேன், முடியல. நான் பொதுவாகவே மரித்த வீட்டில் பேசவே மாட்டேன். யாராக இருந்தால் அவங்க பேச விட்டு உட்காந்துட்டு. காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று, நம்மளோட இருந்த ஒரு பரிசுத்தவான் மரித்து விட்டாரு. ஒரு ஜெபிக்கிற ஒரு மனுஷன் ஒரு ஊர்ல இல்லைன்னா அந்த ஊர் அழிவுக்கு ரொம்ப சீக்கிரமாச்சுன்னு அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். நான் ஒரு பரிசுத்தவான் நிமித்தம் ஒரு ஊர் காக்கப்படும் வேதத்துல வாசிக்கிறோம். அந்த இன்னொரு பக்கம் ஜெபித்தவங்க ஜெபிக்காம இன்னைக்கு பாவத்துல இழந்து மறித்து நரகத்தின் பக்கம் போயிட்டாங்களேன்னு ஒரு வேதனையா இருக்கு. அதை சொல்லவும் முடியாது. நாங்கள் அங்கி விட்டுருக்கிறதுனால எல்லாரையும் நல்லவங்கன்னு சொல்லணும், எல்லாரையும் பரலோகத்துக்கு போவாங்கன்னு சொல்லணும். ஆனால் நான் சொல்லுவேன், ஆண்டவரே நான் நம்புகிறேன் கிறிஸ்துவுக்குள்ளாக மரித்த அன்பு சகோதரி சகோதரர் என்னுடைய சமூகத்துல வருவாங்கன்னு நம்புறேன், விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
அதனால அக்கா வந்து எனக்கு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக அக்காவை தெரியும். 85ல இன்னும் கோழி பெண் குஞ்சுகள் தப்பா இருக்கிறாங்க. அந்த பாடல் உண்மையை மனசு ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அக்காவுக்கு அப்புறம் தான் என்னன்னு எனக்கு தெரியும். நான் ரெண்டு பேருமே எனக்கு அம்மா அப்பா அவங்க, ஆனா எனக்கு அக்கா அண்ணன் நான் சொல்லுவேன். இங்க இருக்கிற எல்லா கிட்டத்தட்ட 90% அவங்க பழகின எல்லாருமே எனக்கு தெரியும், பெயர் தெரியும். அம்மா ஸ்டீவன் பிரதருக்கு எனக்கு தெரியுமா எனக்கு தெரியாது. ஆனா அவர் கம்பத்துக்கு வந்து அந்த ஒரு இன்ஸ்டிடியூட் வைக்கிறது முதல் கொண்டு இடம் பார்க்க முதல் கொண்டு எல்லாமே தெரியும். அவங்களோட பேசுறவங்க பழகுறவங்க எல்லார் பேரையும் என்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க ஜோமன்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள் அவங்களோட இருக்கிறப்ப அவங்களை சொல்லி ஜோமனுக்கியான்னு சொல்லுவாங்க. ஆகவே அக்காவும் அண்ணனும் எத்தனையோ அவனுடைய பிள்ளைகளிடத்துல பழகுனதுல நான் பார்த்த ஒரு பரிசுத்தவான்களோடு கூட பழக ஆண்டவனை கிருபை செய்தார். அது மாத்திரம் இல்ல, அக்கா நான் எனக்கு லைவ்ல எல்லாமே ஆரம்பத்துல பார்த்துட்டே இருந்தேன். எல்லாரும் பேசுறதையும் அந்த குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாரும் சொல்லிட்டு அக்கா மனுஷனா இருக்கிறது. அது மாதிரி எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, தவறு என்று சொன்னால் எந்த இடம் இருந்தாலும் சரி உடனே கண்டிச்சிருவாங்க. ஆனா அக்காவுக்கு எனக்கு என்னன்னா, அவங்க அக்காவா பழகிருக்கேன், அம்மாவா பழகிருக்கேன், சகோதரியா பழகிருக்கேன், நல்ல நண்பியா பழகிருக்கேன், ரொம்ப அவங்களோட மருத்துவர் போல பழகிருக்கேன். அவங்கள அது மாதிரி பழகுவாங்க. அண்ணன் வைக்க முடியாத விஷயத்த நான் அக்கா வைவேன். அந்த அளவுக்கு அது நிறைய பேருக்கு தெரியாது. யார் வந்தாலும் சில நேரங்கள் அக்காவுக்கு பிடிக்காதுன்னா அவங்க சீடிக்குவாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா ஏன்ட்ட ஒண்ணுமே பேச மாட்டாங்க. அந்த மாதிரி நான் ஃபுல் டைம் அழைப்பு வந்த பொழுது நான் மாட்டேனே மாட்டேன். ஆனா அப்பொழுது அண்ணன் சொன்னார், ஐயா நாங்க செய்ய முடியாத ஊழியத்தை உன்னால செய்ய முடியும், அதனால நீ தயவு செய்து நீ ஊழியத்துக்கு போ. இல்லைன்னு நான் அங்கி ஓட்டு செய்த ஊழியத்தை அங்கி ஓடாம என்னால செய்ய முடியும், அதைத்தான் நான் செய்துட்டு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. இல்லை, நான் ஜோம் பண்ணிட்டு இருக்கேன், ஆண்டவர் அதனாலதான் உங்களை அழைக்கிறாரு அப்படின்னா. ரொம்ப ஆண்டுகளை நான் அந்த பக்கம் வந்து எவ்வளோ சாதிக்க நினைச்சதை என்னால முடியல, அதனால நீ கட்டாயம் இந்த ஊழியத்துக்கு போ அப்படின்னாங்க. ஆனாலும் நான் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் என்னை இழுத்துட்டு போனாதான் ஊழியத்துக்கு போவாரு. நான் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், ஒண்ணு எந்த நீங்க தெளிவா பேசுங்க, இல்லை நீ இழுத்துட்டு போங்க. அந்த மாதிரி ஆண்டவரை சொன்ன பொழுது கர்த்தனை இழுத்து ஊழியத்துக்கு கொண்டு வந்தார். அப்பொழுது அதை அங்கி போட்ட பொழுது மிகவும் சந்தோஷப்பட்டது, ஆசீர்வாதமா அக்காவும் மறக்க முடியாது. என்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அண்ணன் அக்காவும் இல்லாமல் இருந்ததே கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்கள்ட்ட ஒரு அநேகர் நான் இந்த ஆராதனைக்கு வந்ததில்லை.
ஆனா எனக்கு சகோதரி ரூத்து முதல் கொண்டு தானியக்கா முதல் கொண்டு அவங்களுடைய இது வரைக்கும் அவங்க இருக்கிற எல்லா பேருமே எனக்கு தெரியும். அதுவும் மரணம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நான் அக்காவை பார்க்கறதுக்கு சொன்னேன், அக்கா உங்களையும் அண்ணன் என்ன போது சொல்லுவேன், அக்கா அடிக்கடி நான் போறதில்லை அப்படி நிப்பாட்டிட்டேன். ஏன் நிப்பாட்டிட்டேன்னா சில நேரம் அக்கா வேதனை போட்டு சொல்லுவேன், அக்கா உங்களை பார்க்குறப்ப என்ன பார்க்குற மாதிரியே இருக்குது, என் மனைவியை பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி அக்கா. அதனால நல்லா நான் நேரடியாக வர முடியாதுன்னா நான் போன விசாரிச்சுட்டே இருப்பேன். அதே மாதிரி பாருங்க, அவங்க மரணம் ஆண்டவர் பரிசுத்தவானுடைய மரணத்தை முன்னிட்ட ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்துவார் என்பது ரொம்ப நூற்றுக்கு நூறு உண்மை. உங்களை அநேகருக்கு அக்கா மரிப்பதற்கு முன்பாக ஏதாவது சொல்லியிருக்கிறார்களா? ஆனா அந்த சகலத்தையும் ரொம்ப ஆயத்தமாக மரித்திருக்கிறார். வீட்டு காலையில ஒயிட் வாஷ் பண்ண தம்பிகிட்ட பேசுறப்ப, ஐயா அந்த சாதம் 2 நாளைக்கு முன்னாடி அவங்க வடையை கூப்பிட்டு கடை கொடுக்க வேண்டிய 60,000 ரூபாயும் எனக்கு கொடுக்க வேண்டிய கூலியும் உடனே எனக்கு சரி பண்ணாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. நான் முன்னாடி கேட்பேன், இது ஒண்ணுதான் நான் மனசுல ரொம்பிட்டே இருந்தது, இதை நான் முடிச்சுட்டேன்னா நான் சமாதானமா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க தம்பி சொன்னாங்க. இந்த மாதிரி அக்கா அவர்கள் அவங்களுடைய அண்ணனுடைய ஜெப வாழ்க்கை, அக்காவுடைய ஜெப வாழ்க்கை, வேத வாசிப்பு, எதுக்கெடுத்தாலும் தேவ திட்டத்தை அறிந்து செய்கிற காரியங்கள், அது என் வாழ்க்கையிலே நான் அதை கடைபிடிக்க ஆரம்பித்தேன் அவருடைய பார்த்தது. அது மாதிரி அண்ணனை போல ஒரு ஊழியத்துல ஒரு ஆள் இருந்தாலும் அவங்களுக்கு மெனக்கெட்டு ஊழியத்துக்கு போவார். அது மாதிரி உடைக்கப்பட்ட மனுஷன் தான் உபத்திரவத்தின் பகுதியில போன நான் பார்த்த ஒரு ஊழியக்காரன்னா அக்காவும் அண்ணனும். இன்ன அளவுல உபத்திரவம் அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில இல்லை. அது மாதிரி எனக்கு உபத்திரவம் வரும்பொழுது நான் ஆண்டவர் என்னை தேற்றுவாரு, அவருடைய இருந்து நினைத்துக் கொள்வேன். அண்ணனை மாதிரி சில நேரம் சொல்லுவாங்க, அண்ணனுக்கு அடிக்கடி காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ சொல்லுவாங்க, உனக்கும் உங்க அண்ணனுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் காலில் அடி வாங்குவீங்க அது சொல்லி சொல்லுவாங்க. பரிசுத்தவானுடைய பாதங்களை ஆண்டவர் பாதுகாக்கிறதுனால பிசாசானவன் அவங்க காலத்தையா போட்டு வேணும்னு சொல்லுவாங்க. எனக்கு 4 தடவை 4 ஜாயிண்டுமே எனக்கு உடஞ்சது அந்த ஜாயிண்ட். அதுல ஒரு ஜாயிண்டா 4 தடவை உடஞ்சிருக்கு. அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் அக்காவுடைய வாழ்க்கை பார்க்கும்போது பெர்ஃபெக்ட் நீட்னஸ், அண்ணன் சொன்ன மாதிரி, சகோதரி சொன்ன மாதிரி, நான் அந்த பைபிளை என்னுடைய வைக்கணும்னா என்ன வைக்கணும். நான் இப்ப சொன்னா கூட சொல்லுவாங்க, இது செய்யப்படாதுப்பா, பைபிளை நீங்க வந்து மாற்றி வச்சுட்டாரு. அவங்க ஏக்கா என்னக்கா நீங்க எல்லாரும் நீங்க ஒருத்தர் தொட்டு கும்பிடுற மாதிரி நீங்க பைபிளை சொல்லுவீங்க, அதற்கு வசனத்தை சொல்லுவது வேணாம் சொல்லவே மாட்டாங்க. அது சொல்ல சரிக்கா. ஆனா அங்கே விட்டா மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய வேண்டாம், அவர் வையன் அங்கே போட்டுருவார். அங்கே போட்டு வந்தா பேசாம வந்துக்கிறாங்க.
எப்பா நீ பேச மாட்டேன் அப்படின்னா. அது இல்லாம பாத்தீங்கன்னா எல்லாரும் நான் பேசுன எல்லாருமே பேசிட்டாங்க. அக்காவை சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஒரு தனிப்பட்ட முறையில குடும்ப வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில, அந்த மாதிரி ஊழியத்தின் பாதையில அந்த அர்ப்பணிப்பு முடியாம இருப்பாங்க. நான் கடந்த ஒரு 3 மாசம் முன்னாடி சொன்னேன், ஏக்கா நீங்க ரொம்ப ஏமாத்துறீங்க நீங்க எப்படாப்பா நாங்க போன் பண்ணி சொன்னா திட்டுவாங்க. நான் சாக குலைக்கு கிடந்தேன், நீ பார்க்கவே வரல இப்படின்னு சொல்லுவீங்க. நானும் உங்களை பார்க்க வந்தா நீங்க தெளிவா ஆட்டோ ஏறிங்க போய்கிட்டு இருக்கீங்க, அதை நம்ம நம்ப முடியாது. நீங்க ஆனா பாருங்க, ராணியை கூட இருந்தாங்க. புதன்கிழமை நினைக்கிறேன். புதன்கிழமை நான் ஒரு பிரேயர் போறதுக்காக அஞ்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அவங்க ஆட்டோ வந்து கூப்பிட்டு இந்த வீடியோல நான் அக்காவை தனியாக வந்து பார்க்க முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பார்க்க முடியல. கூப்பிட்டு என் கையில ஒரு காசை கொடுத்து, உனக்கும் மகளுக்கும் நான் எதுவுமே செய்யலை, இந்த அதை வச்சுக்கிறேன், இல்லை காரணம் வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன், இவ்வளவு குடி. ஒரு வேளை நான் சொன்னேன், அக்கா நாளைக்கு நான் மதுரை போறேன், ஆனா நான் திங்கக்கிழமை உறுதியாக வந்து உங்களை பார்ப்பேன். அவங்க சொன்ன வார்த்தை, 10 லட்சத்தோட உயிரோடு இருந்தா நீ வந்து பாரு, இப்படி வச்சுட்டேன். தேவ சொன்னமே, நம்ம ஒவ்வொருத்தரும் அண்ணன் அக்காவுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவனுடைய வருகை அது சீக்கிரமா இருக்கிறது. உலகன்ற ஒரு காரியம் நம்ம அவங்கள பத்தி பெருமையா பேசிட்டு போறது ஒண்ணுமே இல்லை. நான் அண்ணனுடைய மரணத்திலையும் நான் ஆண்டவரை ஒப்பு கொடுத்தது, அக்காவுடைய மரணத்தை ஒப்பு கொடுத்தது, அண்ணன் அக்காவும் செய்ய நினைச்ச ஊழியத்தை செய்து முடிக்காத ஊழியத்தை என் வாழ்நாள கத்த செய்ய நான் என்ன செய்யணும், பலன். ஊழிய பாதையில அவருடைய திட்டங்களை